பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லுவார்ல, உண்மையும் நேர்மையும் இல்லாத கல்வி அறிவு மட்டும் உள்ளவன் மிருகத்தை விட ஆபத்தானவன் சொன்னார். அது மாதிரி ஒரு மிருகம் வந்தது கட்சிக்கு, உண்மையும் நேர்மையும் இல்லாத. அந்த அரசியல் துரோகம், மிகப்பெரிய துரோகம் நடந்தது. ஆனா உடல அண்ணி இன்னைக்கு ஒரு வருஷம் 2 மாசம் அண்ணன் இறந்து ஆயிருக்குது. தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போனாங்க. அண்ணனுடைய அந்த இறப்புக்கு, அந்த இறப்பை பத்தியும் அண்ணனுடைய அரசியல் தத்துவத்தை பத்தியும் தமிழ்நாடு முழுக்க அவர் இறந்துட்டாலும் நான் விட மாட்டேன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தினாங்க. எங்களை போல ஆட்கள்லாம் அரசியல்ல வந்து கட்சியிலிருந்து எடுத்தாங்க. கேள்வி கேட்டாங்க, ஏன் கட்சியிலிருந்து எடுக்கிறீங்க அண்ணனால் உருவாக்கப்பட்டவங்கள? நீ கேள்வி கேட்கறியா, உன்னையே எடுக்கிறேன் நான். எல்லாரும் எடுத்தாங்க. ஆனா அது எல்லாருக்காகவும் ஒரு கட்சி உருவாக்குனாங்க. அதுதான் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி. இந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணால உருவாக்கப்பட்ட பொறுப்பாளர்களுக்கு உருவான கட்சி அது. உருவாக்கி இன்னைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், அரியலூர் மொத்த மாவட்டத்துக்கும் பொறுப்பாளர்களை போட்டு மிகப்பெரிய அரசியல் எழுச்சி தலைவியா தமிழ்நாட்டுல வளர்ந்து வந்திருக்கிறாங்க நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணியார் அவர்கள். மிகப்பெரிய ஒரு சக்தியா தமிழ்நாட்டுல ஒரு மறுக்க முடியாத சக்தியா வளர்ந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய கரத்தை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இருந்தா நம்ம எப்படி இந்த சமூகத்துக்கு வேலை செய்வோமோ அதை போல அண்ணியாருடைய கரத்தை நம்ம வலுப்படுத்தணும்.